உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணத்தில் சலுகை வழங்க வேண்டும். மத்திய மாநில அரசுகளுக்கு நா. கார்த்திக் எம்எல்ஏ வேண்டுகோள். கொரோனா வைரஸ் தாக்குதலை கட்டுப்படுத்த மத்திய அரசு சார்பில் ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. கோவையில் பல்லாயிரக்கணக்கான சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகள் உள்ளது. ஏற்கனவே நலிவடைந்து சிரமப்பட்டு வருகின்றனர். கோவை மிகப்பெரிய தொழில் நகரம் என்பதால் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகள் இந்த ஊரடங்கு உத்தரவால் எந்தவித வருமானம் இன்றி தொழிலாளர்களுக்கு ஊதியம் கூட வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசு மின் கணக்கீட்டு பணி மேற்கொள்ளப்பட முடியாததால் கடந்த மாதம் செலுத்திய மின் கட்டணத்தையே வரும் மாதத்திற்கு செலுத்த வேண்டும் என அறிவித்துள்ளது. ஊரடங்கு அமலில் இருந்த காரணத்தால் மார்ச் மாதத்தில் நிறுவனங்கள் முழுமையாக செயல்படவில்லை. நிறுவனங்கள் செயல்படாமல் மிகப்பெரிய தொகையை மின் கட்டணமாக ஏப்ரல் இருபதுக்குள் செலுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது கோவையில் உள்ள சிறு குறு தொழில் செய்து வருபவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக மின்சார வாரியம் தொழிற்சாலைகளுக்கு ஒவ்வொரு குதிரை சக்திக்கும் குறைந்தபட்ச தொகையை நிர்ணயம் செய்துள்ளது. இந்த பேரிடர் காலத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகளுக்கு இந்த குறைந்தபட்ச தொகையை முழுமையாக நீக்குவதோடு மின் கட்டண சலுகை வழங்க வேண்டும் எனவும் மின் கட்டணம் செலுத்த ஆறு மாத கால நீட்டிப்பு அவகாசம் வழங்க வேண்டும். இவ்வாறு செய்தால் கோவையில் உள்ள இந்த தொழிற்சாலைகளை சரிவிலிருந்து மீட்க முடியும் என நா. கார்த்திக் எம்எல்ஏ வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் இந்திய ரிசர்வ் வங்கி தொழில் கடன்களுக்கான வட்டியையும் மாத தவணையையும் ஜூன் மாதம் வரை ஒத்திவைப்பதாக அறிவித்தது. ஆனால் நடைமுறையில் பல வங்கிகள் இந்த அறிவிப்பை செயல்படுத்தவில்லை. இந்த அறிவிப்பை கண்டிப்பாக செயல்படுத்த தேவையான முயற்சிகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் எனவும், மேலும் ஊரடங்கு முடிந்த பிறகு கோவையில் உள்ள சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகளின் தொழில்கள் சிரமமின்றி நடைபெற மூலதன கடனாக இருபத்தி ஐந்து சதவீதம் நீண்டகால கடனாகவும் வட்டி இல்லாமல் வழங்க வேண்டும். கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகளுக்கு பரிந்துரை செய்யுமாறு கோவை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நா. கார்த்திக் எம்எல்ஏ கோரிக்கை விடுத்துள்ளார்.